ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு வந்து ஒரு ப படத்தை பற்றி பேச போகிறோம். விஜய் படம் கோட் படம் பார்த்தாச்சு. கோட் படத்தில் நம்ம வந்து அதை பற்றி படம் எப்படி இருக்குது, ஆடியன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக பார்க்குறாங்க, இன்றைக்கே நூற்றம்பது கோடி வந்து வசூல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோட் படத்தில் ஃபஸ்ட்டு வந்து விஜய் கதை என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். கூலி கிட்டத்தட்ட அந்த படத்தை வந்து கூலி படம் மாதிரி கிளைமேக்ஸில் வந்து ரஜினி எப்படி தன்னோட பையனை வந்து கொல்றாரோ அதே மாதிரி இதுலேயும் வந்து விஜய் வந்து தன்னோட பையனை வந்து கொல்றாரு. ஆரம்பத்தில் தன்னோட பையனை வந்து மிஸ் பண்ணிடுறாரு. அப்புறம் அந்த பையன் திரும்ப கிடைக்கிறான். இதுக்கு ஆப்போசிட்டாக செயல்படுறாரு. அதனால இவர் கொல் கொன்றாரு. இதுதான் வந்து கதை. கதையை கொஞ்சம் விரிவாக வந்து பார்க்கலாம். படம் வந்து எப்படி வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால், மோகன் இருக்காரு இல்லைங்களா, பழைய படம். அவர் தான் இந்த படத்தினோட வில்லன். அவர் பேர் மேனன். அவர் வந்து இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காரு. அவர் வந்து வில்லனா வந்து நடிச்சு நல்லா பண்ணியிருக்காரு. படத்துல வந்து அடுத்தடுத்த கட்டம் வந்து நம்ம வந்து என்ன அப்படின்னு சொன்னா பா பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, படத்துல ஃபர்ஸ்ட் வந்து விஜய் வந்து ஒரு ட்ரெயின்ல வந்து என்டர் ஆகும்போது ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரெயின்ல வந்து யுரேனியம் கடத்திட்டு போறாங்க. அந்த யுரேனியத்தை வந்து இவர் போய் மீட்டு எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்து இந்தியா கிட்ட ஒப்படைக்கிறாரு. இதை வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து சீனு. அந்த சீனில் அந்த யுரேனியத்தை மீட்கும்போது அவரோட வில்லனுடைய ஃபேமிலி வந்து அதில் வந்து டெத் ஆகிடுது. அப்படி டெத் ஆகும்போது அவர் வந்து த விஜய் பழி வாங்கணுங்கிறதுக்காக அவரோட பையனை வந்து அவர் கடத்திட்டு அவர் வளர்க்குறாரு. அவர் வளர்த்து விஜய்க்கு ஆப்போசிட்டாக அவர் வந்து செயல்பட வச்சு விஜய் வந்து அவர் வந்து பழி வாங்குறாரு. இது திரைக்கதையாக வந்து நல்லா வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த படத்தினோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னு சொன்னால், விஜயினோட ஃபேஸ் வந்து கொஞ்சம் சின்ன வயசு பையன் ஃபேஸ் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதே மாதிரி ரோல் பண்ணியிருக்காரு. அதில் வந்து செகண்டு ஹீரோவாக இருக்கிற அப்பா ஃபேஸ்னுடைய இது வந்து கூட கொஞ்சம் மற்ற படத்தில் இருக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் படம் வந்து ஃபேஸ் வந்து சரியில்லை. அப்புறம் நான் ரசிகர்கள்லாம் மாசாக எதிர்பார்க்குற மாதிரி நிறைய சீன்ஸ் எல்லாம் இருக்குது. இவர் வந்து அவரோட பையன் அதே மாதிரி இவரோட பையன் வந்து தொலைஞ்ச உடனே இவர் வந்து அந்த ரா அமைப்புல இருந்து விலகி இவர் வந்து ஷார்ட்ஸ்னு ஒரு இதில் வந்து இருக்காங்க. அந்த ஷார்ட்ஸ்ல இருந்து இவர் வந்து விலகி நார்மலாக பையன் பொண்ணை ட்ராப் பண்ணுறது, இந்த வேலை பார்க்குறது இது மட்டும் பண்ணிட்டு இருக்காரு. மாஸ்கோவில் இது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு மூணு நாட்டில் எடுத்திருக்காங்க. தாய்லாந்து, மாஸ்கோ, இந்த மாதிரி ரெண்டு மூணு நாட்டில் எடுத்திருக்காங்க. நம்ம நாடு இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணி சூப்பராக எடுத்திருக்கு. போயிட்டு இருக்கு படம் வந்து உலகம் சுற்றும் வாலிபன் மாதிரி ரெண்டு மூணு கண்ட்ரியெல்லாம் போய் எடுத்திருக்காங்க. படம் மாசாக பிளான் பண்ணிக்கிறாங்க. பிரசாந்த் நடிச்சிருக்காரு, பிரபுதேவா இருக்காங்க. பிரபுதேவா வந்து இதில் வந்து Anti anti hero role பண்ணியிருக்காரு. அதாவது கதாநாயகன் கூடவே இருந்துக்கிட்டு அவருக்கே துரோகம் பண்ணுற மாதிரி வில்லன் கேரக்டர் வில்லனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி எடுத்திருக்காங்க. நல்ல படம் வந்து நிறைய ஆர்டிஸ்ட்டை போட்டு நல்லா எடுத்திருக்காங்க. ச மியூசிக் வந்து யுவன் சங்கர் ராஜா போட்டிருக்காரு. ஒரு சீனுக்கு தகுந்த மாதிரி இப்போ ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி ட்ரெண்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. இடைவேளை வரைக்கும் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது. இடைவேளைக்கு அப்புறம் அங்கங்கே லேக் ஆகுது. முயற்சி பண்ணி நல்லா எடுத்திருக்க வேண்டிய படம் நல்லா இன்னும் நல்லா வந்திருக்க வேண்டிய படம் அங்கங்கே லேக் ஆகுது. நிறையா வந்து நெகட்டிவ் பிரசாந்த் வந்து அவரோட பையனை போய் விசாரிக்கிறதுக்கு போறாரு, விஜய் பையனை. அப்போ அவரே வந்து கன் எடுத்துட்டு போய் அவர்கிட்ட கொடுத்து சார் கொடுக்குற மாதிரி கொடுக்குறாரு. அப்புறம் மறுபடியும் அது ஃபேக் கன்னு அப்படின்னு சொல்லி அவர் மீன் மறுபடியும் வந்து உயிரோட வராரு. நிறைய வந்து படம் வந்து அந்தந்த இடத்துல லேக் ஆகுது, ஏற்றுக்க முடியாத சீன்ஸ் எல்லாம் நிறைய. அப்புறம் சின்ன வயசு விஜய் வந்து அவரோட லவ்வரையே வந்து போய் பிரபுதேவா போய் காப்பாற்ற வேண்டியவர் போய் அவர் அவர் அந்த பொண்ணை போய் கொல்றாரு. இந்த மாதிரி நிறைய நெகட்டிவ் சீன்ஸ் எல்லாம் படத்தில் வந்து இருக்கு. எதிர்பார்க்காத கிளை கிளைமேக்ஸ்ன்னு சொல்ல முடியாது. இந்த கிளைமேக்ஸ் இப்படி தான் போகும்னு சொல்கிறாங்க சொல்லி தோனி வந்து சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் வந்து விளையாடிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சீன்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. அப்போ வந்து விஜய் வந்து பைக்கில் வந்து பறந்து வர்றாரு. பறந்து வந்து பையனை வந்து பையன் கூட சண்டை போட்டு ஒரு பையனை வந்து சுட்டு கொல்றாரு. இந்த மாதிரி தான் வந்து படம் வந்து கதை போகுது. அதுக்கு படம் இதுகளுக்கு நல்ல விருந்துனே சொல்லலாம். நல்லா நிறையா ஹீரோஸ் இருக்காங்க. பிரசாந்த் இருக்கிறாரு, பிரபுதேவா இருக்கிறாரு, இன்னொரு இன்னும் ரெண்டு ஹீரோஸ் இருக்காங்க. எல்லாம் வந்து பெரிய பெரிய ஹீரோஸ் போட்டு எடுத்திருக்காங்க படம். இன்னும் சில சீன்ஸ் வந்து இன்னும் நல்லபடியாக பண்ணியிருந்தா இந்த படம் வந்து இன்னும் வேற லெவலாக இருந்திருக்கும். டியூவல் ரோலில் விஜய் ரிஸ்க் எடுத்து கதையில் கொஞ்சம் கோட்டை விட்டாங்க. அந்தந்த இடத்துல படம் வந்து லேக் ஆகுது. சில சீன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருந்திருக்கு, முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து அந்த மாதிரி அமையல. படம் வந்து சூப்பர்னு சொல்ல முடியாது, சுமார்னு சொல்ல முடியாது. ஹிட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது வந்து படம்னா எப்பவுமே வந்து ஓரளவு ஓடும், நல்லா வசூலை கொடுக்கும். அதுக்காக வந்து நம்ம வந்து இது பெரிய ஹிட் ஆகும்னு சொல்ல முடியாது. படத்தில் நிறைய வந்து இந்த ஃபேஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் மாறி இருக்கு, என்னன்னு தெரியல, சரியாக கவனிக்காமல் விட்டாங்க. விஜய் ஃபர்ஸ்ட் விஜயகாந்த் வந்து விஜய் விஜயகாந்த் ஒரு சீனில் வந்து என்ட்ரி வர மாதிரி எடுத்திருக்காங்க. அது விஜயகாந்தனுடைய ஃபேஸை வந்து மாஸ்க் எடுத்துட்டு விஜய் ஃபேஸ் வேற மாதிரி காட்டியிருக்காங்க. இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் நல்ல நல்ல சீன்ஸ் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏதோ சம்திங் அந்த ஃபேஸில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. பழைய விஜய் மாதிரி தெரியல, ஏதோ ஒரு புது ஆள் நடித்த மாதிரி இருக்குது. அந்த ப சின்ன வயசு விஜய் கேரக்டர் அதுவும் வந்து நிறைய கிராஃபிக்ஸ் அப்படி அப்படியே காட்டி கொடுக்குது. எந்த இடத்துலையுமே வந்து ஒரு புதுசாக வந்து நம்ம வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வந்து இல்லை. படத்தில் வந்து இந்த கிளாரிட்டிங்கிறது சுத்தமாக இல்லை. குவாலிட்டி, சீன் குவாலிட்டி நல்லா இருக்குது. படத்தோட கிளாரிட்டி நல்லா கிளாரிட்டி சுத்தமாகவே இல்லை. சீன் நிறைய லேக் ஆகுது. அந்தந்த இடத்துல கண்டினியூட்டி இல்லை. படம் ஏதோ நாடகத்தனமாக சில இடங்கள்ல வந்து இருக்குது. நம்ம எதிர்பார்க்காத மாதிரி வந்து படம் வந்து மக்கள் எதிர்பார்த்த அளவுக்குன்னு சொல்ல முடியாது. நிறைய ஃபைட் சீன்ஸ் எல்லாம் ஒன்றுமே ப நல்ல நல்லபடியாக அமையலை. எதுவுமே நாலு ஹீரோஸ் இருக்காங்க, நல்லா ஃபைட்டு வச்சு நல்லா எடுத்திருக்கலாம். எல்லா இடத்துலையும் வந்து மோகன் மோகன் வில்லன் கேரக்டருக்கு வந்து தாடி வச்சுட்டு ஒரு மாதிரியா இருக்காரு. தாடி இல்லாமல் நல்லா ஒரு ரஃபாக நடிச்சிருந்தா இன்னும் அவருக்கு அடுத்தடுத்து நல்ல இது வந்திருக்கும். நாங்கள் லவ் பண்ணுறாரு சின்ன வயசுலேயே தன்னோட அந்த பொண்ணை லவ் பண்ண ஒரு பொண்ணை வந்து அவர் வந்து க கழுத்து எடுத்துட்டு போகிறாரு. இந்த மாதிரி வந்து ஒருத்தர் மாறுவாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியல. ஏன்னா சின்ன வயசுல வர லவ்ஸ் எல்லாம் வந்து மேக்சிமம் வந்து அவர் எப்பேற்பட்ட வில்லனாக இருந்தாலும் அவனோட மைண்ட் செட் வந்து மாறாது. அதே மாதிரி ஒரு அஞ்சு வயசுக்குள்ளே நடக்கிற சம்பவங்கள் வந்து அவர் வந்து சுத்தமாக மறந்துடுறாரு அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. ஒரு குழந்தை காணாமல் போகுது, அந்த குழந்தை வந்து செத்து கிட மறுபடியும் வந்து செத்து கிடக்கு அப்படிங்கிறது வந்து அவர் அப்படியே எடுத்துக்கிறாரு. அப்படியே எடுத்துக்கிறாருங்கிறதே ஒரு ஒரு லேக். ஒரு ஒரு உளவாளியாக இருந்துட்டு அது தன்னோட பையனா அப்படிங்கிறது ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணியிருந்தா கூட வந்து அதை வந்து கண்டுபிடிச்சிருக்கலாம். அடுத்த கட்டத்துக்கு வந்து அவர் எதுவுமே போகல. ஒரு பொண்ணு குழந்தைய தூக்கிட்டு போகிற உடனே இந்த வேன் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கு, உடனே அவர் பையன் இறந்துட்டாரு அப்படிங்கிறத வந்து அப்படியே எடுத்திருக்காங்க. ஒரு கிளாரிட்டியில் மறுபடியும் அந்த பையன் வந்து அப்படியே வந்து அவரு அந்த பையன் வந்து ஒரு டிஎன்ஏ டெஸ்ட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுவுமே வந்து பண்ணி ஏற்றுக்கிட்டாரா அவர் வந்து இது எப்படி நடந்தது அப்படிங்கிறதே தெரியல. ஒரு பொம்மை ஒரு பையன் அது கூட இருந்தங்காட்டி இது நம்ம பையன் தான் அப்படின்ட்டு அவர் முடிவு பண்ணி இறந்துட்டாருன்னு முடிவு பண்ணிக்கிறாராம். படத்தில் நிறைய லேகிங். ஒரு ஹீரோனா அவர் வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். அவர் வந்து எல்லாத்துக்கிட்டையும் ஹீ அப்படின்ட்டு ரொம்ப ஒரு லேசியாக நடிச்சிருக்காரு, சோம்பலான கேரக்டர் மாதிரி. ரைட்டு, சோம்பலான கேரக்டராக இருந்தாலும் ஒரு ஹீரோவாக ஒருத்தர் நடிக்கிறார் அப்படின்னா அவர் எல்லா சீன்லையுமே வந்து தன்னை ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக காட்டணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த ஹீரோவுக்குரிய மதிப்பை வந்து அவங்க கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி அந்த ஸ்டோரி கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா அது அந்த ஹீரோனுடைய இமேஜை பாதிக்கும். ரைட், ஹீரோ விஜய் பெரிய ஹீரோ, ஒரு பெரிய ஸ்டார். அந்த ஸ்டார்னா ஓகே, திங்கிங், ஒரு உளவாளி, ரா உளவாளிங்கிற கேரக்டர் எடுத்திருக்காங்க. அந்த கேரக்டர்ல வந்து அவர் வந்து நடிச்சிருக்காரு. ரைட், நடிச்சிருக்காரு. அந்த நடிச்சிருக்கும் பொழுது அவர் ஃபாரின் போறாரு. ஒரு ஒரு டீம் ஒரு ரகசிய திட்டத்துக்காக வந்து ஃபாரின் போகிறாரு. ஃபாரின் போகும்போது தன்னோட ஃபேமிலியை வந்து கூட்டிகிட்டு போவாரா? கூட்டிகிட்டு போகக்கூடாது, முதல் தவறு. இரண்டாவது தவறு, அங்கே போய் தன்னோட குழந்தை வந்து கேட்குதுங்கிறதுக்காக அசால்ட்டாக ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு இவரு ராமைப்பில் அப்போதான் சண்டை போட்டுட்டு வெளியில வந்து வராரு. குழந்தைய கூட்டிகிட்டு வராரு, ம தன்னோட மனைவி உள்ள அனுப்புறாரு. குழந்தைய தனியாக விட்டுட்டு அவர் வந்து போய் பில்லு கட்ட போறாரு அப்படிங்கிறதே ஏற்றுக்க முடியாத ஒன்று இருக்கு இருக்கு அந்த இடத்துல இவருக்கு கூட மூணு நாலு பேர் இருக்காங்க, கூட வந்து வர்றாங்க. ரைட், வந்து அந்த குழந்தைக்கு வந்து அவங்க எந்த விதமான உதவியும் வந்து பாதுகாப்பாக இருக்கல. அந்த ஹாஸ்பிட்டல் அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் இவர் வந்து ஒரு உளவாளி, இவருக்கு ஒரு பாதுகாப்பு அங்கே ஒரு செக்யூரிட்டி இருக்காதான்? அந்த செக்யூரிட்டியை தாண்டி குழந்தைய வந்து கூட்டிகிட்டு போவாங்களா? மெயின் கேட்டில் இருக்கும். அந்த குழந்தைக்கு ஒரு ஐடி கார்டு கொடுத்துருப்பாங்க. ஒரு பெரிய பிக் ஹாஸ்பிட்டலுங்கிற போது உள்ளே யார் யார் வர்றாங்களோ அவங்க பேஷண்ட்ஸுக்கு உரிய இதெல்லாம் இருக்கும், அடையாள அட்டை இருக்கும். சும்மா அடையாள அட்டை இல்லாமல் வந்து ஒரு குழந்தைய வந்து இன்னொரு அம்மா வந்து தூக்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ரைட், அப்படியே ஏற்றுக்கிட்டு தூக்கிட்டு போனாலும் தூக்கிட்டு போய் ஒரு மூணு நிமிஷம் ரெண்டு அடுத்த சீன்லேயே வந்து அந்த கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகிருக்கு, அந்த பொண்ணு ஆக்சிடென்ட் ஆகிருக்கு, அந்த குழந்தை இறந்துருக்கு அப்படின்னு காட்டுறாங்க. அதுவே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ரைட், அப்படியே ஆக்சிடென்ட் ஆகி நீ அந்த குழந்தை இறந்துருச்சு இல்லை, நீ வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டு இது நம்ம குழந்தையா அப்படிங்கிற கோணத்தில் அவர் வந்து ஆராய்ச்சி அவர் வந்து பண்ணுறதே கிடையாது. பல லேக்னஸ் இருக்குது. அதில் வந்து மறுபடியும் வந்து அந்த பையன் வந்து மாஸ்கோலேருந்து திரும்பி வர்றான் அப்படின்னா அவரோட கேரக்டர் உடனே வந்து அவரோட காலில் விழுந்து அவரை my son அப்படின்னு ஏற்றுக்கிறாரு. நீ என்னோட அப்பா தானே நான் கேட்டோன்னா அவர் அப்படியே ஏற்றுக்கிறாரு. அது ட்ரெயினில் வந்து ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுறாங்க. ஃபைட் பண்ணும்போது அப்பா கேரக்டர் வந்து நிறைய லேக் ஆகுறாரு, பையன் கேரக்டர் வந்து அடிக்கிறாரு. ஹீரோ பையன் கேரக்டர் வந்து வில்லன், அப்பா வில்லனுக்கு சப்போர்ட்டு, அப்பா கேரக்டர் வந்து ராவுக்கு சப்போர்ட்டாக இருக்காரு. எவ்வளவோ ப பிரச்சனைகள் வந்து அதில் வந்து படத்தில் வந்து தாறுமாறாக எடுத்திருக்காங்க. ஏதோ படம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். எவ்வளவோ நல்ல படங்களை கொடுத்தாங்க, எவ்வளவோ இது பண்ணாங்க. இந்த படம் வந்து மிகவும் சிறப்பாக பல க பல பெரிய கதாநாயகர்கள் இருக்காங்க. எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ்டு எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸ். சில விஷயங்களை வந்து இன்னைக்கு வந்து டூ கே கிட்ஸ் கூட ஏற்றுக்க முடியாத அளவுக்கு வந்து படம் எடுத்திருக்காங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. எதையுமே வந்து ஒரு கதாநாயகன் இப்படி இருப்பாரா அப்படி இருப்பாரா அப்படிங்கிற நம்ம நாட்டினுடைய இந்த படம் வந்து நம்ம நாட்டினுடைய ரா அமைப்பு சம்மந்தப்பட்டு எடுத்திருக்காங்க அப்படின்னா ரா அமைப்பு எவ்வளவு பெரிய இன்டெலிஜென்ஸ் எல்லாம் இருக்க வேண்டிய அமைப்பு, அந்த இன்டெலிஜென்ஸ் இருக்க வேண்டிய அமைப்பில் வந்து ஒரு கேரக்டர் வந்து இப்படி சீப்பாக பிஹேவ் பண்ணி எடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னால் அது நம்ம நாட்டுக்கே கொஞ்சம் சீப்பாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி படம் எடுக்கும்போது நல்ல கேரக்டர்ஸ் இன்டெலிஜென்ஸாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி படம் எடுத்தால் அது நம்ம நாட்டுக்கும் பெருமை, பார்க்குறவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக த்ரில்லாக இருக்கும்.
எத்தனையோ டெஸ்ட்டு எத்தனையோ இன்டெலிஜென்ஸ் ப வச்சு தான் எடுக்கிறாங்க. நம்ம இராணுவ அமைப்பு சிறந்த முறையில் இருக்குது. நாட்டினுடைய இராணுவம் அமைப்பு முறை இது மாதிரி படம் எடுக்கும்போது படத்தை இன்னும் கொஞ்சம் கவனமாக எடுக்கிறது. உலக லெவலில் பல நாட்டுக்காரங்க பார்க்குறாங்க இந்த படத்தை. இது வந்து இவ்வளோ சீப்பாக எடுத்திருக்கிறது வந்து நம்மளுக்கு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். இன்னமும் வந்து எதிர் நாடுகள் வந்து இந்த ப இந்த மாதிரி இந்த நாட்டினுடைய உளவா உளவாளிகள் இப்படி தான் இருப்பாங்களா, கேவலமாக சீப்பா அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க பல நாட்டுக்காரங்க. ஸோ இந்த மாதிரி படம் எடுக்கும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்து எடுத்தால் அது நம்ம நாட்டுக்கும் பெருமையாக இருக்கும், பார்க்குற ரசிகர்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். Thanks to all. Bye.